வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு தேனீ கிட்ட போயிட்டு ஒரு மனுஷன் கேட்டானா, "ஏ தேனியே, உன்னுடைய தேனி எல்லாத்தையுமே இந்த மனுஷங்க எடுத்துன்னு போயிடுறாங்களே, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு சேகரித்து வைக்கிற, ஆனால் இந்த மனுஷங்க எடுத்துகிட்டு போய் அதை விற்று காசாக்கி செலவு பண்ணிடுறாங்களே, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குன்னு ஒரு மனுஷன் சொன்னானாங்க. அதுக்கு அந்த தேனி சொல்லிச்சான், ஏ நான் சேகரித்து வச்ச தேனியை மட்டும்தான் அவங்களால எடுக்க முடியும், ஆனால் சேகரித்து வைக்க என்னுடைய முயற்சியும் திறமையும் அவங்களால திருடவே முடியாதுன்னு அந்த தேனி சொல்லிச்சாங்க. அப்படிதாங்க நம்மளும் நிறைய பேருக்கு கடன் கொடுத்துருப்போம், அந்த கடன் வரவே வராது. இல்லை யார்கிட்டயாவது நம்ம கடன் கேட்டிருப்போம், யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் அப்படி செய்யாதீங்க. உங்களுக்குன்னு கடவுள் ஒரு முயற்சி கொடுத்துருப்பாரு. நிச்சயமாக அந்த முயற்சி உங்களை பெரிய ஹீரோவாக்குங்க. என்னங்க சினிமாவில் ஹீரோ ஹீரோயின்லாம் மேக்கப் போட்டு ரெண்டு நிமிஷம் டேக் சொல்லி நடிக்கிறவங்க ஹீரோ ஹீரோயின் இல்லைங்க. வாழ்க்கை முழுக்க உங்களுக்காக அம்மாவோ அப்பாவோ மனைவியோ தாத்தாவோ பாட்டியோ அண்ணனும் தம்பியோ கூடவே வராங்க பாருங்க, அவங்க தாங்க ரியல் ஹீரோ. எல்லாமே நன்மைக்கே.